அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல், அதிகாரம் 99, சான்றாண்மை. குறள் எண் 986. சால்பிற்குக் கட்டளை யாது எனின் தோல்வி துளையல்லார் கண்ணும் கொளல். சால்பிற்குக் கட்டளை யாது எனின் தோல்வி துளையல்லார் கண்ணும் கொளல். தம்மைவிட உயர்ந்தோரிடம் ஏற்கும் தோல்வியை தாழ்ந்தோரிடமும் ஒப்புக்கொள்வது சான்றாண்மையாகிய தங்க குணத்தின் உரைக்கல் ஆகும். தம்மைவிட உயர்ந்தோரிடம் ஏற்கும் தோல்வியை தாழ்ந்தோரிடமும் ஒப்புக்கொள்வது சான்றாண்மையாகிய தங்க குணத்தின் உரைக்கல் ஆகும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் மேன்மையை அடைவோம். நன்றி, வணக்கம்.